Hi friends, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பதிவுத்துறை சார்பாக வெளியிட்டுள்ள ஒரு சூப்பரான அப்டேட் பற்றின தகவல் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவின் போது ஆள்மாறாட்டத்தை தடுப்பதற்காக ஒரு புதிய வசதியை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அதை பற்றின முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, சார் பதிவாளர் அலுவலகங்களில் சொத்து விற்பனை பத்திரங்களை பதிவு செய்வதில் ஆள் மாறாட்டத்தை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இதில் சொத்து விற்பவர், வாங்குபவர் ஆகியோரின் கைரேகை உள்ளிட்ட பயோமெட்ரிக் விவரங்கள், புகைப்படங்கள் பெறப்படுகின்றன. இப்போ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம் அப்படின்னா சொத்தை விற்கிறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேரினுடைய போட்டோ, பயோமெட்ரிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்து ஆதார் கூட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இந்த விவரங்களின் உண்மைத்தன்மையை ஆதார் பதிவுடன் ஒப்பிட்டு பார்க்கும் வசதி அனைத்து அலுவலகங்களிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வசதி இருந்தும் பல இடங்களில் ஆள்மாறாட்டம் நடப்பதாக புகார்கள் வந்துள்ளன. அதாவது ஆள்மாறாட்டம்னா சொத்தினுடைய உரிமையாளர் உண்மையாவே வேற ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ போலியான ஒரு நபர் வந்து நான் தான் சொத்தினுடைய உரிமையாளர் அப்படின்னு வந்து கைரேகை வச்சு சொத்தை வேற ஒருத்தருக்கு வித்துறது, இதுதான் ஆள்மாறாட்டம். இந்நிலையில் ஒரு சொத்து பத்திரம் பதிவுக்கு வரும்போது விற்பவரின் கைரேகை அதன் முந்தைய பதிவின் போது பெறப்பட்டதுடன் ஒத்துப்போக வேண்டும். இதற்கான புதிய வசதி ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருளில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே star two point O software வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க பதிவுத்துறையில. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சொத்து பத்திரம் பதிவுக்கு வரும்போது விற்றவனுடைய கைரேகை ஏற்கனவே அந்த பத்திரம் ஏற்கனவே பத்திரம் அவர்கிட்ட இருக்கும் இல்லைங்களா, அவர் பேருக்கு மாறினது, அந்த பத்திரத்துல அவரோட கைரேகை இருக்கும். அந்த கைரேகையும் இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வேற ஒருத்தருக்கு அவர் விற்கிறாரு. ஸோ இப்பயும் மறுபடியும் அவர் கைரேகை வைக்கணும் கரண்ட்டாக போடக்கூடிய பத்திரத்துல, அந்த கைரேகையும் ஒத்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை செக் பண்ணுறதுக்கு ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற சாஃப்ட்வேர்ல வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதன்படி முந்தைய பதிவுடன் விற்பவரின் கைரேகை ஒத்து போனால் மட்டுமே புதிய பதிவு மேற்கொள்ளப்படும். இதில் வேறுபாடு இருந்தால் தற்போது தாக்கல் செய்யப்படும் பத்திரம் நிராகரிக்கப்படும். ஸோ பார்த்தீங்கன்னா அதிலே சொல்லிட்டாங்க, சிக்னேச்சர் சாரி இந்த கைரேகை ரெண்டும் வேறையா இருந்தது, ஒத்து போகலை அப்படின்னா நிராகரிக்கப்பட்டுரும். நீங்கள் புதுசாக வந்து பத்திரப்பதிவு பண்ண முடியாது, அந்த சொத்தை ஒருத்தர் விற்க முடியாது. இப்போ ஏற்கனவே இருந்த அந்த உரிமையாளர் இறந்துட்டாரு, அவருடைய வாரிசுகளாகிய நீங்க வந்து சொத்து விற்க போறீங்க அப்படின்னா அதில் எதுவும் இஷ்யூ கிடையாது. அவர் உயிரோட இருந்து கைரேகை ஒத்து போகலன்னா மட்டும்தான் பிரச்சனை. மேற்படி அதில் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பதிமூன்றுக்கு பின் பதிவான ஆவணங்களுக்கு மட்டுமே இது தற்போது அமல்படுத்தப்பட்டுள்ளது. பிற ஆவணங்களுக்கு இது விரிவுபடுத்தப்படுமா என்பது பின்னர் தெரிய வரும் அப்படின்னு செய்திக்குறிப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுலேயே தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பதிவு பண்ண பத்திரத்துக்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஸோ அதுக்கு முன்னாடி பதிவு பண்ணவங்களுடைய கைரேகை வந்து செக் பண்ணுமான்னா இன்னும் அதற்கான வசதியை வந்து கொண்டு வரல, கூடிய விரைவில் வந்து கொண்டு வந்துருவாங்க. இந்த புதிய வசதியை நேற்றைய தினம் சென்னை நந்தனத்தில் உள்ள சைதாப்பேட்டை இணைப்பு ஒன்று சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் இந்த புதிய வசதியை வந்து துவக்கி வச்சிருக்கிறார். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.